ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி எனக்கு வெள்ளிக்கிழமை காலையில் 5 மணிக்கு எழுந்தாச்சு. எழுந்து சாமி கும்பிட்டு பூ போட்டு விளக்கு ஏற்றியாச்சு. விளக்கு ஏற்றிட்டு இங்கே பாருங்க, என் பொண்ணு என் கூடயே எழுந்துக்கிச்சு. பொண்ணு என் கூடயே எழுந்து வந்துடுச்சு. அதுக்கப்புறம் எழுந்து வந்த உடனே என் பூனை வந்துச்சு பாருங்கள். பூனை வந்து கத்துனோடனே பால் ஊற்றியாச்சு. பாருங்க, பார்க்குது பாருங்கள்.
இன்னும் பால் வேணுமா?
இன்னும் பால் பத்தலையா, பால் வேணுமா எப்படி பார்க்குது பாருங்க. பார்க்க போகிறோங்க, சாம்பார் தாங்க பார்க்க போகிறோம். சாம்பார் தான் வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். வெண்டைக்காய் சாம்பார் வச்சுட்டு அவரைக்காய் தான் பொரியல் பண்ண போகிறோம். உங்களுக்கு எங்கே போனாலும் கூடயே வருவார், கூடயே போவார் இவர். பேக்கில் எடுத்து லஞ்செல்லாம் தண்ணியில் எடுத்து வச்சிட்டியா? நான் தம்பி சொல்கிறான். அப்புறம் மதியில் எங்கள் ஸ்கூல் வந்து வந்தாச்சு. காலைல போய் ஸ்கூல். இப்போ என்னன்னா நான் என்னால் எதுவுமே ஸ்நாக்ஸ் செஞ்ச முடியல. நான் ஸ்கூல் ஒரு மீட்டிங் முடிச்சுட்டு வந்து இப்போ தான் வந்து பசங்களுக்கு இருக்கிற ஸ்நாக்ஸஸ் கொடு பிஸ்கெட் சாப்பிட்றாங்க பாருங்கள். எனக்கு எதுவும் செய்யலை, நாளைக்கு தான் செய்யணும். வெயில் ஓரளவுக்கு பரவாயில்ல, பெட்டராக தான் இருக்குது. மில்க் ஷேக் போட்டு கொடுன்னா வேணாமா அப்படின்ட்டாங்க. சரி நாளைக்கு லீவு தானே, பொறுமையாக போட்டு தரலாம் அப்படின்ட்டு இப்போ பிஸ்கெட் வந்து பிரிட்டானியா ட்ரீட் பாருங்களா, அது க்ரீம் பண்ணு, அதை தான் இப்போ சாப்பிட போகிறாங்க.
மாமா ப்ளீஸ்மா.
இன்றைக்கி எப்படி உங்களுக்கு நாள் போச்சு, இன்றைக்கி டே எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள், சரிங்களா? இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், டாட்டா, பாய். ஆமாம் பாருங்க,
இங்கே பண்ணலாமா?
பசங்க ஒரு ரெண்டு ஸ்கூல்லேருந்து வந்தவொடனே சாக்லேட்டு கேட்டாங்க. கிட்கேட் சாக்லேட் வாங்கி கொடுத்தேன். நீ ஃபஸ்ட்டு சாப்பிட்றியா, நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்றியான்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வச்சுக்கிறாங்க.